இந்த இடத்த பார்த்தா யாருக்காவது ஏதாவது தெரியுதா? இது ஒரு கம்மா கரை, அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ஒரு 5 பேரோட ரத்த சிந்தி இருக்கு. முத முத 1957 வீர மறவர்கள் 5 மறவர்கள் இந்த இடத்துல ரத்தம் சிந்தி நம்மளோட மானத்தை காப்பாற்றிருக்காங்க. மானமுள்ள மறவர்கள் அந்த 5 மறவர். இன்னைக்கு ஒரு சொல்றீங்க எல்லாரும் காமராஜர் கக்கன்லாம் நல்லவர்னு. அந்த காலத்தில் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது, கக்கன் காவல்துறை மந்திரியாக இருக்கும்போது 1957 செப்டம்பர் 14 1957 கலவரம்னா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கலவரம் நடந்த டயத்தில் காவல்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய கக்கன் இன்ஸ்பெக்டர் ரேங்கிற தலைமையில் ஒரு மதுரையில், அந்த காலத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் எங்கே இருந்துச்சுன்னா மதுரையில் இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு பெரிய போலீஸ் படையவே கூட்டிகிட்டு வந்து இந்த கிராமத்தில், அதாவது நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு உதவுன ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரங்க ஒரு 5 பேரை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 5 பேரையும் கொண்டு வந்து கண்ணை கட்டி ஒரு கம்மா கரையில் வச்சு சுடுறாங்க. அந்த சுட்ட இடம் தான் இது. ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் சும்மா புல் தடுக்கி விழுந்து செத்தவனுக்கெல்லாம் மணிமண்டபம் பல கோபுரங்கள் இருக்குது. ஆனால் 5 பேரும் உயிர் தியாகம் செய்து நம்ம மறவர்களோட மானத்தை காப்பாற்றினவங்களுக்கு இன்னைக்கு கம்மாக்கரையில் ஒரு நாலு கல்லை உண்டி வச்சு நம்ம கும்பிட்றோம். அதுவும் அரசாங்கத்திட்ட சரியான அனுமதி கிடைக்கல. பக்கத்தூர்ல இருந்து நடந்து கூட வர முடியல. உள்ளூர்காரங்க மட்டும்தான் கும்பிடணும், சாமி கும்பிடணும். நம்ம தாத்தா மூட்டனை கும்பிட இவன் எதுக்கு அனுமதி கொடுக்கணும்? ஊர்க்காரங்களாம் ஒன்று சேர்ந்து தன்னெழுச்சியாக வந்து ஆப்பநாடு ஆப்பநாடுன்னு நம்ம பெருமையாக பேசுகிறோம். அப்பேற்பட்ட ஆப்பநாட்டில் இருக்கோம். ஆனால் ஆப்பநாட்டில் ஒரே ஒரு கிராமத்து மக்கள் மட்டும் கொண்டாடுறோம். இப்போ 448 கிராமம்னு சொல்கிறோம். அந்த 448 கிராம மக்களும் அடுத்த தடவை கொண்டாடணும்.
அடுத்த சிறப்பாக கொண்டாடணும்.